தமிழே முட்டா பசங்க பாஷை, தமிழ் ராணிங்க பாஷை நான் சொல்லும் போது குதிச்சானுங்க எல்லா பையனும். ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே, என்ன இருக்குது தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறோம்.
திருவள்ளுவரிடம் மண்டியிட்ட பெரியார் அப்படின்ட்டு முதல்ல திருக்குறளை வந்து எதிர்த்து பேசினாரு. அப்புறம் திருக்குறளுக்கு அவர் மாநாடு நடத்துறாரு. திரு திருக்குறளை மலம் அப்படின்னு என்னென்னமோலாம் பேசிக்கிட்டு இருந்தான். முதல்ல அண்ணாதுரை, கலைஞர், அது யார், பெரியார், ஸ்டாலின், இவங்களுக்கும் இங்கே உள்ள தமிழ் நூல்களுக்கும் ஒரு சம்பந்தமுமே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து தெலுங்கர்கள் வந்து ஏன் இங்கே தமிழ் நூல்களை எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் இது குறை அதில் குறைன்ட்டு மொ முதல்ல உன் நூல் எங்கே, உன்னோட நூலில் போய் ஆய்வு பண்ணு. நீ ஏன் தமிழ் நூலை வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு நீ யார்? ஒரு தெலுங்கன் சம்மந்தம் இல்லாமல் ஏன் தமிழ் நூலை எடுத்துகிட்டு பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை? யார் உனக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? முதல்ல பெரியார் வந்து இங்கே வந்து தமிழ் இலக்கணத்தை